ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஏழு, மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. த்ரசதஸ்யுஹ பௌருகுத்சோ யோ அனரண்யஸ்ய தேகக்ருத் ஹர்யஸ்வஸ்தத் சுதஸ்தஸ்மாத் பிராருணோ அத த்ரிபந்தன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். த்ரசத்தஸ்யு த்ரசத்தஸ்யு என்ற பௌருகுத்ச புருகுத்சரின் மகன், யா யார், அனரண்யாஸ்ய அனரண்யனின், தேககிருத் தந்தை, ஹர்யஸ்வ ஹர்யஸ்வன் என்ற, தத்சுத அனரண்யனின் மகன், தஸ்மாத் அவரிலிருந்து, பிராருண பிராருணன் என்ற, அத பிறகு, பிராருணனிலிருந்து, திரிபந்தன அவரது மகன் திரிபந்தனன். டிரான்ஸ்லேஷன். புருகுத்சரின் மகன் திரசதஸ்யு. அவர் அனரண்யனின் தந்தையாவார். அனரண்யனின் மகன் ஹர்யஸ்வன். அவரது தந்தை பிராருணன். பிராருணன் திரிபந்தனின் தந்தையாவார். பதங்கள் ஐந்து ஆறு. பதம் ஐந்து. தஸ்ய சத்யவ்ரதக புத்ரஸ் த்ரிசங்குர் இதி விஸ்ருதக பிராப்தஸ் சண்டாலதாம் சாபாத் குரோக கௌஷிக தேஜசா. பதம் ஆறு. ச சரீரோ கதக ஸ்வர்க்கம் அத்யாபி திவி திருஷ்யதே பாதிதோ ஆவாக்சிரோதே தேவைஸ் தேனைவ ஸ்தம்பிதோ பலாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஷ்ய திரிபந்தனின், சத்யவிரத சத்யவிரதன் என்ற, புத்திர மகன், த்ரிசங்கு த்ரிசங்கு என்று, இது இவ்வாறாக, விஸ்ருத புகழ்பெற்ற, பிராப்த அடைந்தார், சண்டாளதாம் ஒரு சூத்திரனை விட இழிவான சண்டாளனின் நிலையை, சாபாத் சாபத்தால், குரோ அவரது தந்தையின், கௌசிக தேஜசா கௌஷிகரின் அதாவது விஸ்வாமித்திரரின் சக்தியால், ச சரீர இந்த உடலில் இருக்கும்போதே, கத சென்றார், ஸ்வர்க்கம் ஸ்வர்கலோகத்திற்கு, அத்யபி இன்று வரை, திவி ஆகாயத்தில், திருஷ்யதே காண முடியும், பாதித விழுந்துவிட்டதால், அவாக்சிர தலைகீழாக, தேவை தேவர்களின் வீரியத்தால், தேன விஸ்வாமித்திரரால், ஏவ உண்மையில், ஸ்தம்பித நிலையாக, பவாத் உயிர் சக்தியால். டிரான்ஸ்லேஷன். திரிபந்தனின் மகன் சத்யவிரதன். இவர் திரிசங்கு என்று பிரசித்தி பெற்றார். ஒரு பிராமண புத்திரியின் திருமணத்தின் போது அந்த பெண்ணை திரிசங்கு கடத்தி சென்றார். இதனால் இவரது தந்தை ஒரு சூத்திரனை விட இழிவான சண்டாளனாகும்படி இவரை சபித்துவிட்டார். அதன் பிறகு விஸ்வாமித்திரரின் செல்வாக்கினால் அவர் தன் பௌதீக உடலுடனேயே ஸ்வர்கலோகங்களுக்கு சென்றார். ஆனாலும் தேவர்களின் செல்வாக்கினால் அவர் தலைகீழாக விழுந்தார். ஆனாலும் விஸ்வாமித்திரரின் சக்தியால் அவர் நடுவழியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டார். இன்று கூட ஆகாயத்தில் தலைகீழாக அவர் தொங்கிக் கொண்டிருப்பதை காணலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஏழு மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்து ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.